பிரதமராக பதவியேற்ற பிறகு முதல் முறையாக நரேந்திர மோடி 29ஆம் தேதி சென்னை வருகிறார். விமான நிலையத்தில் 5 அடுக்கு பாதுகாப்பு. சென்னை உட்பட 10 இடங்களில் அம்மா மருந்தகங்கள் முதல்வர் ஜெயலலிதா திறந்து வைத்தார். கொலை கொள்ளைகளை தடுக்க பாரபட்சமில்லாத நடவடிக்கை: முதல்வர் ஜெயலலிதாவுக்கு கருணாநிதி வேண்டுகோள். மாநிலங்களவை இடைத்தேர்தல் அதிமுகவின் உறுப்பினர் நவநீதகிருஷ்ணன் போட்டியின்றி தேர்வு. சமூக நலத்துறையில் 33 ஆண்டுகள் விபத்து இல்லாமல் வாகனம் ஓட்டிய ஓட்டுநர் குழந்தைசாமிக்கு தபால் தலை வெளியீடு. சென்னையில் அதிக கட்டணம் வசூலித்த 935 ஆட்டோக்கள் பறிமுதல். மதுரையில் அனுமதியின்றி செயல்பட்ட குழந்தைகள் காப்பகத்திற்கு சீல். குழந்தைகள் மீட்பு. டாஸ்மாக் கடைக்கு எதிர்ப்பு உண்ணாவிரதத்துக்கு முயன்ற பாலபாரதி எம்எல்ஏ கைது. இளம் பெண்ணை காதலித்து ஏமாற்றிய வழக்கில் கைது செய்யப்பட்ட IPS அதிகாரி வருண்குமாருக்கு ஜாமீன். சிறை அதிகாரியை மிரட்டிய வழக்கு திருச்சி நீதிமன்றத்தில் முன்னாள் அமைச்சர் KN Nehru ஆஜர். முன்னாள் MLA RS Bharathi மாநகராட்சி இடத்தை ஆக்கிரமித்தது உண்மையே, ஆதாரத்துடன் சென்னை மேயர் சைதை துரைசாமி தகவல். கோவையில் இன்று நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுடன் Vijaykanth முக்கிய ஆலோசனை. மதுரையில் மு.க. அழகிரி பெயரில் ஆக்கிரமிக்கப்பட்ட கோவில் நிலம் மீட்பு. வேளாண்மைத்துறை சார்பில் கட்டப்பட்ட 168 புதிய கட்டடங்களை முதல்வர் ஜெயலலிதா வீடியோ கான்பரன்சிங் மூலம் நாளை திறந்து வைக்கிறார். மதுரை காமராஜர் பல்கலைக்கழக துணைவேந்தர் கல்யாணி நியமனம் செல்லாது, நீதிமன்றம் உத்தரவு. போக்குவரத்து கழகங்களுக்கு 502 புதிய பேருந்துகள் முதல்வர் ஜெயலலிதா தொடங்கி வைத்தார். ரயில் கட்டண உயர்வை கண்டித்து தமிழகம் முழுவதும் நாளை காங்கிரஸ் ஆர்ப்பாட்டம். பெண்களை ஒருங்கிணைத்து மதுக்கடைகளை ஒழிக்க நடவடிக்கை, ராமதாஸ் தகவல். என்ஜினியரிங் பொது கலந்தாய்வில் பங்கேற்க 3000 பேருக்கு அழைப்பு. சென்னை விமான நிலையத்தில் கண்ணாடி நொறுங்கி விழுந்ததால் பயணிகள் ஓட்டம். குற்றாலத்தில் ஆயில் மசாஜ் தடையால் சுற்றுலா பயணிகள் அதிருப்தி. திருப்பத்தூர் அருகே என்ஜினியரிங் கல்லூரி அதிபர் மகன் படுகொலை. விசைப்படகுகளின் நீளத்தை அதிகரிக்க அரசுக்கு மீனவர்கள் கோரிக்கை. திருமணம் செய்வதாக கூறி ஏமாற்றியதாக பாதிரியார் மீது காசிமேடு காவல் நிலையத்தில் பெண் புகார்.